Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள், கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கைகள் பரபரப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாகவும் பேச வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் இறுக்கமாகி கொண்டு வருகின்றது அல்லது வரக்கூ வரப்போகிறது என்பதை எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இது சார்ந்த கருத்துக்கள், இது சார்ந்த பின்னணிகள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுவரையிலும் எங்களுடைய காணொளிகள் தொடர்பாக நீங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவித்து வருகின்றீர்கள். அதுபோலவே இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலில், வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தான் சார்ந்த அணியை போட்டியிடுவதற்காக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். கட்டுப்பணம் தொடர்பாகவும் வேட்பாளர் தொடர்பாகவும் வெற்றி பெறக்கூடிய எதிர்பார்ப்புகள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்து வருகின்றார். இது தொடர்பான காணொளிகளை நாங்கள் ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். இவற்றை தாண்டி ஏற்கனவே நாங்கள் பேசிய ஒரு சில விடயங்கள் தான், நாடாளுமன்றத்தில் ஒரு உரையாற்றுகின்ற பொழுது கிளிநொச்சியை சார்ந்த ஒரு தனிப்பட்ட பெண்ணை குறிப்பிட்டு விபச்சாரம் செய்வதாக அவர் பயன்படுத்திய சொல்லாடல், சட்டத்தரணி மக்கள் போராட்ட முன்னணியினுடைய உறுப்பினர் சுவஸ்திகா அருளிங்கம் தொடர்பாக அவர் தன்னுடைய முகநூலில் பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் என்பன தொடர்ச்சியாக சர்ச்சையை ஏற்படுத்தி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விவகாரம் இப்பொழுது அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்தின் கவனத்திற்கு, குறிப்பாக பாராளுமன்றத்தில் இந்த விவகாரம் பேசப்பட்ட பிறகு இது தொடர்பான இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பான அல்லது இப்படிப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் பேசிக்கொண்டிருந்த இந்த காணொளி பதிவேற்றம் செய்வதற்காக எடிட் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற வரையிலும் இந்த அறிவித்தல் வரவில்லை. அதனால் இந்த பகுதியை இப்பொழுது சேர்க்கின்றேன். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அடுத்து நடைபெறவிருக்கின்ற அல்லது பங்கெடுக்கின்ற எட்டு நாடாளுமன்ற அமர்வுகளின் போது நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்படக்கூடிய கருத்துக்கள் அல்லது உரைகள் தொடர்பாக அவை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு நாடாளுமன்றத்திலே தடை விதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி இப்பொழுது வந்திருக்கிறது. சபாநாயகரினால் இந்த அறிவித்தல் விடுக்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல நாடாளுமன்றத்திற்குள்ளும் நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்களானது இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்திற்கு முறுகல் ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பதன் காரணமாக இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சபாநாயகர் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி கடந்த நாடாளுமன்ற அமர்வுகளின் போது வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பேசப்பட்டிருக்கக்கூடிய வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட்டிலிருந்து நீக்குவதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகின்றது. சுவஸ்திகா அருளிங்கம் மீது வைக்கப்பட்ட இப்படிப்பட்ட கருத்துக்கள் தொடர்பாக இந்த கருத்துக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அண்மையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த கருத்து ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நடவடிக்கையை இந்த கருத்துக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இப்படிப்பட்ட கருத்துக்கள் ஹன்சாட்டிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பது போல பிமல் ரத்நாயக்கவினுடைய பாராளுமன்ற உரையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நாங்கள் அர்ச்சுனாவிடம் கேள்வி எழுப்பியிருந்தோம். அவர் இப்படி பதிலளித்திருந்தார்.
முதலாவது. ரெண்டாவது சுவஸ்திகா அருண்லிங்கம், எனவே சுவஸ்திகா அருண்லிங்கம் நினைக்கிறேன். அவ சம்பந்தமாக நான் எந்த பாராளுமன்றத்தில் எந்த இதுவும் இது வரைக்கும் நான் கதைக்கல. பா பிமல் ரத்நாயக்கன் அந்த பாராளுமன்ற இதை கேளுங்க வடிவா அவர் சொல்லியிருக்கார், அதை கன்சார்ட்டில் பதிவாயிருக்கண்டு அந்த பன் கன்சார்ட்டில் பதிவாயிருக்கிறத ரிமூவ் பண்ண சொல்லித்தான் அவர் கேட்டிருக்கார். அப்போ நான் பார்லிமெண்ட்டில் கதைக்கிறேன், நான் நினைக்கிறேன் நான் இல்லாத நாட்களில் வேறு யாரோ ஒரு ஆள் அவாவை பற்றி ஏதோ கன்சார்ட்டில் கதைச்சிருக்கணும் போலக்கு. கன்சார்ட்டில் கதைக்கிறது தான் பாராளுமன்றத்தில் கன்சார்ட்டில் ரிமூவ் பண்ணலாம். இப்போ நான் முகப்புத்தகத்தில் போடுற ஒன்றை போட்டால் அதை கன்சார்ட்லேருந்து நீக்க நீக்கிறாது. அதை நான் இதுக்கு இப்போ கௌசல்யா காட்டி நான் திரும்ப திரும்ப கேட்டு நான் அந்த இதை அதில் சொல்லிக்கேன் கன்சார்ட்டிங் இவத் கிரீமை கீழே அப்படி இல்லைன்னு சொல்லி தான் போட்டிருக்கு. அதாவது கன்சார்ட்டில் ரிமூவ் பண்ண சொல்லி. அப்போ இந்த கதை கன்சார்ட்டில் வராது தானே. மற்றது ஸ்வஸ்திகா அருண்லிங்கம் சம்மந்தமாக தனிப்பட்ட ஒரு கோபமும் இல்லை. ஆனால் அவார்டை ஒன்று ரெண்டு கருத்துக்கள் வந்து இப்போ சிலதுகள் வந்து நாங்கள் சமூக அக்கறையோடு தான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறோம்.
இது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அர்ச்சுனா ராமநாதன் நான் ஏற்கனவே சொன்னது போல கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட பெண்ணை குறிப்பிட்டு தன்னுடைய நாடாளுமன்ற உரையின் போது அவர் விபச்சாரம் செய்கின்றார் என்பது போன்ற சொல்லாடலை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்திருந்தமையானது ஒரு தனிப்பட்ட பெண் மீது எப்படி இப்படிப்பட்ட வார்த்தை பிரயோகங்களை அவர் மேற்கொள்ளலாம் என்பது போன்ற சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருந்தது. அது தொடர்பாகவும் நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனிடம் கேள்வி எழுப்பியிருந்த பொழுது என்னிடம் ஆதாரங்கள் இருக்கின்றன, அதனை பார்த்த பிறகுதான் இதனை அனுமதிக்க கூடாது என்கின்ற அடிப்படையில் சமூக பொறுப்பிற்காகத்தான் நான் இப்படிப்பட்ட ஒரு விபரத்தை நாடாளுமன்றத்தில் பேசினேன், அப்படி பேசுவதற்கான உரிமை எனக்கு இருக்கிறது என்பது போல அவர் கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்தையும் நீங்கள் பாருங்கள்.
அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. அதை வேண்டாம் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. ஒரு பதிமூன்று வயசு ஒரு ஒரு என்னோட ஒரு எவிடன்ஸ் வந்தபடியாக தான் நான் பார்த்தேன்னா அது இப்போ இந்த இளம் சமுதாயம் அழியுதுன்றதால மற்றது அந்த முகப்புத்தகங்கள் இருக்கிற அந்த வீடியோக்களையும் பார்த்தேன்னா நாங்கள் இப்போ நாங்கள் கோவப்பட்டு கதைக்கிறோன்றது வேறு ஃபோனும் இல்லை. ஆனால் அது ஒரு வீடியோ அடித்து போடுறன்ற பிரச்சனை. அப்போ நான் அது ஒரு சமூக பொறுப்போடு தான் அது நான் கதைச்சினா அது பாராளுமன்றத்தில் கதைச்சபடியாக எனக்கு இம்யூனிட்டி இருக்கு. அப்போ
வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கருத்துக்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இது தொடர்பாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளின் திசாநாயக்கவிடம் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பின் போது கருத்து கேட்கப்பட்டது. வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு அவருடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுமா என்பது போல அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய அமைச்சர் நளின் இப்படி பேசியிருக்கின்றார். வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இப்படிப்பட்ட செயல்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை சபாநாயகர் மேற்கொள்வார் என நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
அது மட்டுமல்லாது பிமல் ரத்நாயக்க இப்படிப்பட்ட கருத்துக்களை சுட்டி காட்டியிருக்கிறார். அத்தோடு சேர்த்து பாராளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு சமூகத்திற்கு எதிரான இப்படிப்பட்ட பேச்சுக்களை, அவதூறுகளை பரப்புவதை, இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்பது போல அமைச்சர் நளின் தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்படிப்பட்ட விவகாரங்கள் இப்பொழுது மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனினுடைய நாடாளுமன்ற உறுப்புரிமை நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியும். அது தொடர்பான வழக்கு எதிர்வருகின்ற மே மாதம் இருக்கிறது. எப்படிப்பட்ட முடிவுகள் வரப்போகிறது என்பது தொடர்பாக நாங்கள் தீர்மா நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகுதான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த உறுப்புரிமை உண்மையில் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பதவி கூட பறிபோகலாம் என்பது போல கருத்துக்கள் அங்கங்கு சொல்லப்பட்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் கேள்வி எழுப்பியிருந்தோம். தனக்கு டிஃபென்ஸ் இருக்கிறது என்பது போல அவர் இப்படி கருத்து தெரிவித்திருக்கின்றார். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை இப்பொழுது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. மே மாதம் அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது.
ஓமாப்பு ஓ ஓ ஓ ஓ ஓ ஓமாப்பு அது என்ன நான் தெளிவாக சொல்கிறேன்.
அது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு?
செப்டம்பர் மாதம் நான் அதை போட்டு நாங்கள் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துக்கோங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணுறேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறேன்னு கடிதம் அடிச்சிருக்கணும். அதை விட அது சம்பந்தமான வழக்கு போய் அது அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் என்று சொல்கிறது, அதாவது அதை ஒரு வழக்கு போட்டால் நாங்கள் பதில் சொல்கிறது, அதுக்குரிய ரெண்டாவது இன்னொரு ஆக்ஷன், அப்படி அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் எடுத்திருக்கணும். அப்போ நான் அந்த லோயர்கிட்ட கூட சொன்னேன் நான் என்னென்றால், நீங்கள் அது இதில் பெருசாக நாங்கள் ஒரி பண்ண தேவையில்லை என்றால் நான் எப்படியோ மாகாண சபை வரைக்கும் அது நானே முதலே சொல்லிட்டேன். அப்போ மற்ற சில பேர் சொல்லினேன் என்னென்றால், நாங்கள் அந்த வழக்கால தான் நான் விடுறேன். உங்களுக்கு தெரியும், நான் சென்ட்ரல் காலேஜ் இருந்து வெளியால் வந்தவொன்னு சொன்னான் ரெண்டு சீட் வின் பண்ணுறேன்னு நினச்சிக்கொள்ளுங்க, எனக்கு ரெண்டரை வருஷம், கௌசல்யாக ரெண்டரை வருஷம் முதலே சொன்னான். அப்போ நீங்கள் என்ன பேர் கூடாமல் எழுதுற நீங்கள், ஆனால் அப்போ நில்ல உள்ள ஒரு கோவம் இல்லை, உண்ட கருத்தை நான் மதிக்கிறேன், எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ என்ன வேண்டாலும் எழுது, உண்மையானதை கொஞ்சம் ஜோதிச்சு எழுது.
இந்த விவகாரங்கள் எல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அறுபதற்கும் மேற்பட்ட வீதமான சபைகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அல்லது ஏதாவது கட்சிகளோடு சேர்ந்து கூட்டமைத்து ஆட்சி அமைப்போம் என்பது போல நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். எப்படிப்பட்ட அரசியல் முடிவுகள், எப்படிப்பட்ட மக்கள் தீர்ப்புகள் அரங்கேறப் போகின்றன என்பதை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்படிப்பட்ட விவகாரங்கள் தொடர்பாக தொடர்ந்தும் பேசுவதற்கு Sukinthan Report தயாராக இருக்கின்றது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.